Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் காவேரி விஜய் கூட இருந்த அந்த நாட்களை நினச்சி கொஞ்சம் சிரிக்கிறாங்க, கொஞ்சம் அழுகுறாங்க, பயங்கரமாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு குமரனுக்கும் கங்காவுக்கும் அவங்க ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ணிட்டு இருந்ததை பார்த்து அவங்களுக்கு விஜய் கூட இருக்கணும்னு தோணுது போல இருக்குது அப்படின்னும் சீக்கிரமாகவே அம்மா கிட்ட பேசி அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சாரதாவுக்கு புரிஞ்சாலும் எழுந்து வேலையை பாரு, எழுந்து சாப்பிடு அப்படி இப்படின்னு அவங்கள டைவர்ட் பண்ண பார்க்குறாங்க. அவங்க அதிலே மூழ்கிடக்கூடாது, மனசு உடஞ்சிடக்கூடாது காவேரி அப்படின்னு சொல்லி பாட்டி இருந்துட்டு போதும் நிறுத்து, நானும் பார்த்துட்டு இருக்கேன், அவளுக்கு பிடிச்சிருக்குது, அவன் கூட வாழணும்னு நினைக்கிறா, அதான் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டாங்கல்ல, அவளுக்காக தானே அந்த பையன் இங்கே வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கான், அப்புறம் என்ன உனக்கு வீம்பு, வாழ வெட்டியாக இருந்தாலும் பரவாயில்ல, அவள் ஆசைப்பட்டவன் கூட அவள் வாழக்கூடாதுன்னு சொல்கிற, என்ன இது, இதெல்லாம் ரொம்ப தப்பு, என் பையன் இருந்திருந்தா என் பேத்தி என்ன ஆசைப்படுறாளோ அதை நடத்தி கொடுத்துருப்பான், நீ என்ன என் பேத்தி இப்படி கொடுமைப்படுத்துற அப்படின்னு சொல்லி பயங்கரமாக திட்டிடுறாங்க. சாரதாவுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுது. என்னத்தை பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு. நீ எதுவும் பேசாத, நான் சொல்கிறத கேளு, நான் தானே உனக்கு மாமியா அப்படின்னு சொல்லி நம்ம காவேரியை கையில் பிடிச்சி இழுத்துட்டு போய் விஜய் கூட சேர்த்து வச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா வா உள்ள வா உள்ள வா அப்படின்னு, நீங்களும் அவங்க கூட இருந்துருங்க அப்படின்னு சாரதா அழுதுகிட்டே உள்ளே போயிடுறாங்க. ஆமாம் உன் வீட்டுக்கு வரப்போறேன்னா அப்படின்னு சொல்லிட்டு, பாட்டி அம்மா பாவம் ஏன் இப்படி பேசுகிறீங்க அப்படின்னவும், கொஞ்ச நேரம் இரு, அவளே நம்ம வழிக்கு வருவா அப்படின்றாங்க. இப்போ சாரதா ஒரு வேளை பாட்டி எடுத்த முடிவு சரின்னு நினைக்க போகிறாங்களா, இல்லை காவேரி சாரதா கிட்ட கிளம்பி போயிட போகிறாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.